பார்க்குறவங்களுக்கு இது எந்த இடம் தெரியும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ப்ளக் பண்ண போகிறேங்க. ப்ளக் பண்ணிட்டு என்ன பண்ணலாம் காமிக்கிறேன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். என்னை பொறுத்தளவு எனக்கு ப்ளக் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்குலாம் எப்படின்னு சொல்லுங்கள். கடை இப்போ தான் மணி 10 ஆகுது. 11 மணிக்கு மேலே தான் திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் போகணும். எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்டீங்களா பேபிஸு?
தம்பி காலைல ரொம்ப தெரியாதுன்றானே. தெரிஞ்சவங்க கொடுத்துருக்குமா? சொல்லிடுங்க. காலைல
எல்லோரும் பிஸியாக இருக்கீங்க போல். சரி, நீங்கள் வர வரைக்கும் ஒன்று பண்ணுறேன். என்ன பண்ணலாம்?
மறந்துட்டான்.
ஒன்று காமிக்கவா உங்களுக்கு? நிமிஷம்.
சாப்பிட்டு
இது நல்லா இருக்கா? Butterfly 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 welcome home. இது சரியான மழைங்க. மழையில் ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். மழை, சரி பேசலான்னு பார்த்தா மழை வரவும் லைவ்ல பேச முடியலை. ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். ஃபஸ்ட்டுலாம் இது அக்கா ஃபஸ்ட்டு யாரையாவது பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த காலத்தில் சப்போஸ் வீட்டுக்கே சிலிண்ட்ரு பால் எது போட வந்தாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, தன்னோட வயசு சின்ன வயசாக இருந்தாலும் அக்கான்னு சொல்லுவாங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்க, அண்ணேன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறது மட்டும்தான் எப்படி சொல்கிறது, மரியாதையாக இருக்கும். அக்கான்னு அவங்க சொல்லும்போது நம்ம அண்ணேன்னு சொல்லும்போது நமக்கு எந்த வித உணர்வுமே தோணாது. ஆனால் இப்போல்லாம் என்ன சொல்கிறாங்க, சிஸ்டர் இல்லைன்னா பிரதர் அப்படி தான் சொல்கிறாங்க. அப்படி ஏன் சொல்கிறாங்கன்னு தெரில. அப்படி என்னைக்கு அப்படி சொல்கிறது மாறுச்சோ அன்னையிலேருந்தே ரொம்ப இதாயிடுச்சு. அக்கான்றதுல வச்சு அவங்க பார்க்கும்போது, தன்னை விட சின்ன வயசாக இருந்தாலும் அக்கான்னு பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய மரியாதையே வரும். நம்மளை வந்து அக்கான்னு சொல்லும்போது அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லாதனால எல்லாரையுமே இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க, இஷ்டத்துக்கு இது பண்ணுறாங்க, இஷ்டத்துக்கு இருக்காங்க. அப்படி தான் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஓகேவா? வாங்க, யாரோ வரீங்க அப்புறம் போகிறீங்க, வரீங்க போகிறீங்க. வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க பேசலாம். சாப்பிட்டாச்சா எல்லாரும்? நான் சாப்பிட்டேங்க. என் மம்மி வெள்ளமே சாப்பாடு வச்சுட்டாங்க, அதனால இன்னைக்கு நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு இப்பயே சாப்பிட்டுட்டு ரெடியாக உட்காந்துருக்கேன். சரி, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசுவோம். பாப்பா தூங்குறா. வினோத்குமார் வணக்கம். வணக்கம் அக்கா, வணக்கம். வணக்கம் வினோத்குமார். எந்த ஊர் நீங்கள்? எங்கேருந்து பேசுகிறீங்க?
வந்துட்டாங்க, ஆடியன்ஸ் வந்துட்டுருக்காங்க. நான் மேலூர், மேலூர் நிறையா தடவை சொல்லியிருக்கேன். நீங்கள் எந்த ஊர்? நேற்று ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்துச்சுங்க யூடியூப்பில் எனக்கு. என்ன தெரியுங்களா? இவ்வளோ நாள் வந்து வியூஸ் வந்து சப்ஸ்கிரைப் வந்து ஒரு நாளில் 1 2 அந்த மாதிரி தான் போகும். மதுரையா? Okay okay okay. 1 2 தான் போகும். நேற்று பார்த்தா திடீர்னு ஒரு ஷார்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட 11, ஆமாம் 11K கிட்ட போயிடுச்சு. போகவும் பார்த்தா திடீர்னு 100 சப்ஸ்கிரைபர் ஒரு நாள்லையே. எப்படி இருக்கும்? அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு எனக்கு. அழுதுட்டேங்க நான். சரி, நம்மளும் அந்த உலகத்தில் சாதிச்சிருக்கோம்டா, நம்ம மேலேயே நிறைய பேர் நம்பிக்கை வச்சுருக்காங்க, அதுக்காண்டே நல்ல வீடியோவாக கொடுக்கணுன்றக்காண்டி உங்களுக்காண்டியே நான் தெப்பக்குளம் போய் அங்கே ஃபுல்லாக என்னென்ன இருக்கோ, என்னென்ன திங்ஸ்லாம் ஃபுட்டுலாம் ரேட்டு கம்மியாக இருக்கோ எல்லாமே எடுத்து நான் வீடியோ போட்டிருக்கேன். போய் அதை போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள். நிஜமாங்க என்னை ஆதரவு கொடுக்குற எல்லாருக்குமே என்னோட மிகப்பெரிய மிகப்பெரிய பெரிய பெரிய நன்றி. அங்கே போயிட்டு வந்தோம். சரி உங்கள்கிட்ட காமிப்போம். அப்போது வேறு ஏதாவது எடுத்துக்கணும்னா சொல்லுங்கள், நான் போயிட்டு உங்களுக்காண்டி கண்டிப்பாக வீடியோ போடுறேன். சவுண்டு கிளியராக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாப்பா தூங்குறதுனால நான் மெதுவாக பேசுகிறேன். உங்களுக்கே தெரியும் நான் பாப்பா தூங்கும்போது தான் லைவ் வர முடியும்னு. மற்ற நேரம் என்னால் வர முடியாது. யாராவது வாங்க அப்படின்னா லைவை கட் பண்ணிட்டு போயிடுவேன். இன்றைக்கி பூரா லைவ் வரமாட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் வீடியோ எதுவுமே எடுக்கலைங்க. ஷார்ட்ஸ் போடுறதுக்கு எடுக்கணும் வீடியோ. நீ வீட்டுக்கு போயிட்டு தான் எடுக்கணும். வேறு உதவி யாருக்குமே பண்ணாதீங்கங்க. நிஜமாக சொல்கிறேன், உதவி பண்ணுறது எல்லாம் வேஸ்ட்டு என்னை பொறுத்தளவு. யாருக்கு நம்ம உதவி பண்ணுறோமோ அவங்க தான் நமக்கு வந்து உபத்திரமாக நிற்பாங்க. அதான் உண்மை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்டில் பேச சொல்லுங்க, சரிங்களா? யாருமே லைவ் வரல. கொஞ்ச நேரம் இங்கே இருக்க திங்ஸை பார்ப்போமா? ரைட். தங்கம் கோலம் பீரோ இங்கெல்லாம் பார்த்தீங்களா? கரண்ட் பில், கரண்ட் இது அது உள்ளே வச்சுருக்காங்க. கரண்ட் பாக்ஸ், மீட்ரு பெட்டி, அது திறந்தோம்னா உள்ளே இருக்கும். எங்கள் வீட்டில் அப்படி கிடையாது, வெளியே தான் மொத்தமாக தான் வச்சுருக்காங்க. இங்கே வந்து உள்ளே அதுக்குன்னு தனியாக டோர் செட் பண்ணி வச்சுருக்காங்க.
யாருமில்லா தனியரங்கில் ஒரு குரல் போல நீ இங்கே வந்த, எங்கே இருக்கிறாய், எங்கே நடக்கிறாய், படிக்கு உன் இதயம். என்ன பேச தெரியலை, யாரையும் காணவில்லை. என்ன கேட்குற சாமிய நூறு ஜென்மமும் கூட நினைக்கிறேன். சாரி, ஸ்கூலுக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, யாரையுமே காணோம். ஏன் யாரையுமே காணோம். அப்புறம் எல்லாம் கேட்டே ஒன்று கேட்கணுங்க. யாராவது யூடியூப் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேளுங்க. இப்போ மானிட்டைசேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா அது எப்படி அப்ளை பண்ண எனக்கு தெரில. எனக்கு மானிட்டைசேஷன் உங்கள் தயவுனால இன்னும் ஒரு 1 மந்த்தில் ஆயிரும் நம்புகிறேன் நான். ஏன்னா சப்ஸ்கிரைப் நெருங்கி வந்துட்டாலும் வாட்சிங் ஹவர்ஸ் இன்னும் வரல. அதுக்கு தான் சரி லைவ்லையாவது நம்ம எல்லார்ட்டையும் பேசுவோம்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கேன் நான். வாட்சிங் ஹவர்ஸ் வந்து எப்படி வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கு நீங்கள் தான் எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும். என்னோடய வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் இது இருக்குது பார்த்தீங்களா, அன்னைக்குங்க ஒரு இன்சிடெண்ட், அதை சொல்கிறேன் சரிங்களா? அந்த இன்சிடெண்ட் என்னன்னா, வீட்டுக்கார் வந்து மதுரை மேலூர்லேருந்து மதுரைக்கு வர வழியில் வந்து ஏன் உதவி பண்ண வேணாம்னு சொன்னேன்னா இதை வச்சு தான். மதுரைக்கு வந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் குடிச்சிட்டு கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்து அவர் மூக்கில் ரத்தம் வந்துட்டு இருந்துச்சாம். ரத்தம் வந்துட்டு இருக்கும்போது வீட்டுக்காரர் சுற்றி எல்லாருமே வேடிக்கை பார்த்தாங்கன்னா பார்த்துக்கோங்க. அவர் யாரை பார்த்தாலுமே ரொம்ப எப்படி சொல்கிறது, கர்ணன் மாதிரி. ரொம்ப யாருமே எதுவுமே இது பண்ணலையா. இவர் ஒன்றும் சரின்னு சொல்லிட்டு அவரை தூக்கவும் அதுக்கப்புறம் எல்லாரும் வந்துருந்துருக்காங்க. எல்லாரும் வந்து இது பண்ணவும் ஆம்புலன்ஸ்க்கு இவர் தான் ஃபோன் பண்ணியிருந்திருக்காரு. ரொம்ப மூக்கு பிளட் வந்திருக்கும் போல். ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணதுக்கு ஏற மாட்டேன்ட்டாராம் ஆம்புலன்ஸில். இவர் ஏற மாட்டேன்னு சொல்லவும் இவர் என்ன பண்ணியிருக்காரு, என்னடா ஏற மாட்டுறாருன்னு சொல்லிட்டு வாங்கினேன் வாங்கினேன்னு இவர் ஏறாமல் இருக்கவும் சுற்றி யாருமே இல்லை, எல்லாருமே போயிட்டாங்கன்னா கடைசி இவர் மட்டும் இருந்திருக்காரு. இதெல்லாம் எப்போ வேலைக்கு போகிற இடத்துல நடந்திருக்கு.
யாருமே சுற்றி இல்லாமல் இருக்கும்போது இவர் மட்டும் சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுனாக்கா அந்த அண்ணன் பேசாமல் நடந்து போயிட்டே இருக்காராம். கீழே விழுந்துட்டாராம். நடந்து போயிட்டே இருக்கல கீழே விழுந்தோடனே இந்த இடத்துல மண்டை உடஞ்சிருச்சான். சரின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த ஆம்புலன்ஸ்காரரே போயிட்டாரு. இவன் என்னப்பா ஏறவே மாட்டான்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸே போயிடுச்சான் திரும்ப. இவருக்கு விட்டுட்டு வரவும் மனசு இல்லை, அங்கே அவர் கூட இருக்கவும் மனசு இல்லை. ஏன்னா வண்டிக்கு போகணும், வண்டிக்கு போனாதான் எங்கள் வீட்டுக்கு ஒரு செலவு பண்ண முடியும். சரின்னு சொல்லிட்டு இவர் ரெண்டு மைண்ட்லேயே இவரும் இருந்திருக்காரு. அப்புறமும் மனசு கேட்காம அந்த அண்ணனை பிடிச்சி இழுத்து வண்டியில ஏறுங்கண்ணே, ஏனே இது பண்றீங்கன்னு சொல்லி இது ஒன்று. அப்பையும் அந்த அண்ணன் கேட்காம நடந்து திருடு திருடுன்னு நடந்து போய் திரும்ப விழுந்து மண்டையில் திரும்ப அடியான், ரத்தமா போயிட்டு இருக்கான். இவருக்கு என்ன பண்ணனே தெரில. என்ன பண்ணியிருக்காரு, திரும்ப அந்த ஆம்புலன்ஸ்க்கே ஃபோன் பண்ணியிருக்காரு. ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணோடனே மொதல் வந்துச்சு பார்த்தீங்களா ஒரு ஆம்புலன்ஸ், அதே ஆம்புலன்ஸ் திரும்பியும் வந்திருக்கு. இது எல்லாமே எங்கனக்குள்ள நடந்திருக்கு, ஒத்த கடையில் நடந்திருக்கு, பார்த்துக்கோங்க. திரும்ப ஒரு ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. அந்த ஆம்புலன்ஸில் ஏற்றி விட்டுருக்காரு. ஏற்றி விட்டுட்டு எப்படியோ அந்த அண்ணன் 2 பேர் 3 பேர் சேர்ந்து ஏற்றிட்டாங்க. ஏற்றிட்டு போயிட்டாங்க. இதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் அவங்க அந்த அண்ணனோட ஒய்ஃப், அவங்க வந்து ஏதோ வேற ஊராம், அவங்க ஒய்ஃப் சொல்லியிருந்திருக்காங்க, அவங்கள ஆம்புலன்ஸில் ஏற்றி எங்கள் ஊருக்கு நீங்கள் அமுச்சு விட்ருங்கப்பா, இந்த ஒரு உதவியை பண்ணுங்கப்பா, நீங்கள் நல்லா இருப்பீங்க, அவர் வந்து குடிச்சிட்டு நிதானம் தெரியாமல் இருக்காரு, எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கப்பான்னு சொல்லி அழுதுருப்பாங்க போல ஃபோனில். எங்களுக்கு வேறு யாரும் கிடையாது, அவர் மட்டும் தான் சொல்லி அழுதுருப்பார் போல. இவர் கையில் நிறைய காசு வேற வச்சுருந்துருக்காரு. என் வீட்டுக்காரர் என்ன பண்ணியிருந்திருக்காரு, அவரை பத்திரமா நான் அமுச்சு விட்டுறேன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுருந்துருக்காரு. அதுக்கப்புறம் ஃபோன் போட்டு, எக்கா காசெல்லாம் அவர்கிட்ட தான் இருக்குது, பத்திரமா நான் அமுச்சு விட்டேன், நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொன்னோன்னே அவங்க சொல்லியிருக்காங்க, நான் மதுரைக்கு வந்தால் உங்களை கண்டிப்பாக நான் பார்ப்பேன்ப்பா, எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் நேராக அவர் அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அவங்க ஊருக்கு வந்து ஒரு 3 மணி நேரம் ட்ராவல் போல் எப்படியோ ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போய் அந்த ஆம்புலன்ஸ்லேயே இறக்கி விட சொல்லிட்டு வந்துட்டார் இவர். அவங்களும் அதே மாதிரி அந்த ஆம்புலன்ஸ் நம்பரை முதற்கொண்டு வாங்கிட்டு வந்துட்டார். திரும்ப இவங்க ஃபோன் பண்ணி என்னப்பா அமுச்சுட்டேங்க அப்படின்னா உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவங்கள போய் விட்டுட்டீங்களா என்ன ஏதுன்னு கேட்டவுடனே இவர் உடனே ஆமாக்கா நான் அமுச்சு விட்டே பத்திரமா இருக்காங்கன்னா அங்கே ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நல்லா நல்லா இருக்காரு, ஆள் இப்போ நல்லா ரெக்கவர் ஆகிட்டாரு, நான் அவங்க வீட்டில் போய் விட்டுருன்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க.
இருக்காரா?
அப்பா அப்பா இந்த சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சாப்பிட்டுருக்காரா?
ஆ இந்த யாரோ வந்திருக்கு.
சரி.
போயிட்டான். சாரி. அப்புறம் கேட்டுட்டு இல்லை போய் நாங்கள் போய் வீட்டில் போய் விட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இவங்களும் உடனே சரின்ட்டு ஓகேன்ட்டு அவங்களுக்கு அந்த அக்காவோட ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி இவர் சொல்லியிருந்திருக்காரு. அவங்க சொல்லியிருந்திருக்காங்க, நீ இரு தம்பி, நான் 11 மணிக்கு அங்கே வருவேன் மதுரைக்கு, அப்போ வந்து பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. எப்போ நைட்டு.
சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து எப்பயுமே எதையுமே எதிர்பார்க்க மாட்டாருங்க. என் வீட்டுக்காரர் எனக்கு பிடிச்சது அதுதான். அவர் பண்ணுற, நான் கூட திட்டுவேன், ஏங்க இப்படி பண்ணுறீங்கன்னு. அவர் பண்ணுற தர்மம் என் பிள்ளைகளை காப்பாற்றட்டும்னு சொல்லிட்டு சொல்லுவார். இப்படி நடக்கவும் நான் நினச்சேன், சரி நேரில் வந்து பார்த்தாங்கன்னா ஏதாவது பேசுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபோனே பண்ணலைங்க. இவர் ஃபோன் பண்ணி என்னக்கா எப்படி இருக்குன்னு கேட்டிருப்பாங்க போல். அதுக்கு அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருந்திருக்காங்க, என்ன தம்பி நீ சின்ன அடின்னு சொன்ன, இவ்வளோ அடிபட்டிருக்கு, நீ அதை சொல்லவே இல்லை அப்படின்னாங்களாம். பார்த்துக்கோங்க, இவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு வண்டியில் ஏறவே மாட்டேன்னு சொன்னவரை அவ்வளோ வம்பாடா வம்பு பண்ணி வண்டியில் ஏற்றி விட்டதுக்கு இப்படி சொல்லியிருந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அவங்களுக்கு திரும்ப ஃபோன் பண்ணலாச்சு, இவர் வேணாம் விட்டுரு, இதோட விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டாரு. உதவி தானங்க பண்ணாரு, உபத்திரமா பண்ணாரு. நேரம் அப்படியே போய் தொலையட்டும்னு விட்டு அவருக்கு ஏதாச்சும் ஆயிருந்தா இந்த கடவுளாக பார்த்தானே எங்கள் வீட்டுக்காரர் அமைச்சிருக்காரு, அவங்களையே அப்படி பேசணும். அப்படி என்னதாங்க உங்களுக்கெல்லாம் இது? உதவி பண்ணாலும் பிரச்சனை, பண்ணலாட்டியும் பிரச்சனைனா, இப்படி பண்ணுறவங்களே இப்படி பேசுனீங்கன்னா அப்போ யார் வர உதவி பண்ணுறதுக்கு? அதனால சொல்கிறேன், உதவியே பண்ணாதீங்க. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தோம்னா அந்த அண்ணன் நம்ம கொடுக்க வேண்டியதை கொடுப்பான், அவ்வளோதான். உதவி பண்ணி தான் நம்ம கொடுக்கணும்னு அப்படி ஒன்று தேவையே இல்லை என்னை பொறுத்தளவு. அப்புறம் என்னங்க, நம்மளை வந்து 4 பேர் ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு வந்து பாராட்ட வேணாம், திட்டாமலாவது இருக்கணும்ல. பாராட்டுறது பாராட்டாதது ரெண்டாவது விஷயம். திட்டாமல் இருக்கணும். உதவி பண்ணுற விஷயத்த அதை உபத்திரமாக ஆக்கக்கூடாது. அது ஒன்று தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. சரியா இல்லையான்னு சொல்லுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள். இதை பார்க்குறவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க சொல்லுங்கள். எனக்கு அன்னைக்கு தாங்க அவருக்கு அந்த அந்த டயத்துனால எனக்கு அவருக்கு 1 மணி நேரம் வேலை லாஸ், 2 மணி நேரம் வேலை லாஸ் சொல்ல போனேன். அந்த வேலை அவ்வளோ லாஸ் ஆனது காரணம் யார்? அந்த அந்த ஒரு பர்சன்னால தானே. ஆனால் அவங்க போய் அசால்ட்டாக சொல்லிட்டாங்க. அவங்க பயப்படக்கூடாதுன்றக்காண்டி இவர் சொல்லியிருந்திருக்காரு. ஆனால் இவங்க அவர் என்ன அவர் எந்த இதில் சொல்லியிருக்காரு, நேரம் வேறு ஆளாக இருந்தால், வேறு ஆள் அந்த இடத்துல இருந்திருந்தா அவர்கிட்ட இந்த காசை பூரா பிடுங்கிட்டு அவர் அந்த ரோட்லேயே விட்டுட்டு போயிருந்திருப்பான். ஆனால் இவர் அப்படி பண்ணலை. சேஃப்டியாக ஹாஸ்பிட்டல் வரைக்கும் இது பண்ணிவிட்டு அவரை வீட்டில் முதற்கொண்டு கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு பண்ணிட்டு வந்திருந்திருக்காரு. இப்படி யார் பண்ணுவான்னு எனக்கு தெரில.
அப்புறம் இங்கேருந்து எல்லாம் டக்குன்னு வந்துட்டாச்சு.
இப்படிலாம் எப்படிலாம் இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க அந்த உலகத்தில். மனுஷன் எப்படி சொல்கிறது, மற்ற மனுஷங்களுக்கு உதவியே பண்ணவே கூடாது என்னைய பொறுத்தளவு. உதவி பண்ணால் அவன் கெட்டவன் தான் சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் சொல்லவா, ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க கையை பிடிச்சி கண்ணு தெரியாதவங்கள கிராஸ் பண்ணி விட்டோம்னா என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க பார்ப்போம். தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
கேட்டார், வாயா கேட்டார்.
அவங்கள என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
வேலைக்கே வரல.
சீன் போடுறான்னு சொல்லுவாங்க.
ஒரு நாளில் பச்சை பிள்ளைய போட்டு கொண்டு
உண்மைதானே? அந்த சீன் போடுறான்னு சொல்கிறவங்க நின்று பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் கூட்டிகிட்டு வர மாட்டாங்க.
ஒரே நாளில் தான்டா வரலன்றதுக்கு.
கூட்டிகிட்டு வரணும்னு நினப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள சீன் போடுறான்னு சொல்லுவாங்க.
தம்பி கொண்டுட்டீங்க.
இதான் உலகம்,
நான் ஏற்கனவே உடம்பு ஹீட்டாக போயிருச்சுன்னு பார்த்தா உள்ள 3 நிமிஷத்தில் போட்டு உடம்பு போட்டு.
சரிங்களா? உலகமே இப்படிதாங்க, நன்றி கெட்ட உலகமடா.
நான் சும்மா எல்லாம் மீன் வறுத்த ஊற்றுறதுக்கு, ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு, ஏதாவது பக்கத்தில் ஒரு கடையில் போய் போட்டு விடுறதுக்கு என்னமோ இருந்தால் சொல்லுவீங்க பார்த்தா போன்னு ரொம்ப போட்டு
அந்த காலத்திலே சொல்லி தான் வச்சுருக்காங்க. முத்துக்குமாரன் ஹாய் ஹாய் ஹாய். எந்த ஊருன்னா முத்துக்குமார் அண்ணா எந்த ஊர்? குமார் ஃப்ரம் குமாரமா?
சும்மாவே வேலையை பார்க்குறேன்.
ரைட்டா? Kumar from
சும்மாவே இருந்தாலும் 1000 1000 போட்டு இருக்க வேண்டியது.
hi hi hi. ஓ அப்படியா? ஓகே ஓகேண்ணா, ஓகே ஓகே. ஹாய் ஹாய். என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க? நீங்கள் எப்படின்னா அங்கேயே செட்டில் ஆகிட்டீங்களா, இல்லை இங்கேருந்து அங்கே போய் இருக்கிறீங்களா? நான் பேசுகிறது உங்களுக்கு புரியுதா?
காசு இல்லை.
வெளிநாடு கண்ட்ரி, வேறு கண்ட்ரிலேருந்து அக்காவுக்கு பண்ணுறாங்க. இப்போ புரியலையா உங்களுக்கு?
மாச சம்பளமாக போட்டு போவான். மாச சம்பளம் மாச சம்பளம் அப்புறம் பார்த்துக்கலாமா கேட்டு
உங்கள் லாங்குவேஜ் எனக்கு தெரியாதே. எனக்கு ஒன்லி தமிழ் மட்டும் தான் தெரியும், இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஆனால் பேசுகிறது புரியும். ஐ மீன் பேசுகிறது புரியும், பட்டு எழுதுவாங்க தெரியுமா, அதை வந்து ரீட் பண்ண தெரியாது.
வாங்கி
கொஞ்சம் தெரியும் ரீட் பண்ண, பட் பேசுகிறது புரியும், வாசிக்கவும் தெரியும்.
100 ரூபா போயிட்டா
அங்கேருந்துலாம் என்னை பார்க்குறீங்க. New subscriber, please subscribe my channel.
காசு கொடுத்துட்டாரு.
I am from
என்ன கல்யாண வீட்டுக்காரர் காலைல காசு கொடுத்தாரு.
மயிலாடுதுறையா? Okay okay okay.
காலைல 10 ரூபா
இங்கேருந்து அங்கே போய் ஒர்க் பண்ணுறீங்களா?
10 10 ரூபாய்க்கு
முத்துக்குமார் அண்ணா அங்கே போய் ஒர்க் பண்ணுறீங்களா? ஓகே ஓகே அண்ணா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கண்ணா, ஒரு லைக் போட்டுருங்கண்ணா தங்கச்சிக்காண்டி. Yes yes, okay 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 okay. நல்லா இருக்காண்ணா? வேலைலாம் எப்படி போகுது? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? கஷ்டமாக இருக்கா வேலையெல்லாம்?
காலையில் போட்டு
ஏன்னா இங்கேருந்து பாவம் அங்கே போய் பார்க்குறீங்க. தேங்க்யூண்ணா லைக் போட்டதுக்கு.
அன்னைக்கெல்லாம் அந்த சூசைக்காரன் மாட்டிக்கிட்டு ஒரு மாலை ஓட்டுவாங்க.
ஏன்னா அங்கே போய் கிடக்குறீங்க ஃபேமிலி கூட இல்லாமல்.
இதே மாலை ஓட்டி அந்த மாலை அந்த மாலை வந்து நான் டப்பா கொடுத்துருந்தேன்.
ஃபேமிலிக்காண்டி உழைக்க வேண்டியதாண்ணா. குட்டாண்ணா. ஓகே ஓகே ஓகே.
அது ஓட்ட முடியாது. என் டப்பா ஓட அந்த மிஷின் இது ரெடி.
ஃபேமிலிக்காண்டியே உழைக்க வேண்டியதான்.
உங்கள் ஒரு ஆள் சொல்லி கேட்பீங்க.
ஓன் பிஸ்னஸா?
கேட்டால் அது என்ன 2 பேரும் எனக்கு மூட்டை சொல்லுவீங்க.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர், கங்க்ராச்சுலேஷன்ண்ணா.
அது கொடுக்குறது 3 லிட்டர் பால் நான் எல்லாம் குடிச்சு கஷ்டப்பட முடியாது.
நீங்கள் மென்மேலும் வளர்கிறதுக்கு இந்த தங்கச்சியோட சின்ன ஒரு கங்க்ராச்சுலேஷன்.
சேர்ந்து வேணால் வாங்கினா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் என்னன்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு பேசி.
நல்லபடியாக நீங்கள் இன்னும் ஒரு பிஸ்னஸ் இன்னும் பல பிஸ்னஸாக மாறணும்.
இல்லை, நான் இந்த பாலுக்காண்டி தான் நான் நாளைக்கு வீட்டுக்கு இருக்கேன். என்ன இந்த பாலுக்காண்டி நின்றுருக்கேன். ரைட்டு, இந்த பால் வந்தாலும் இந்த பால் வந்துருச்சு.
வனவாசமா? இன்னும் மேரேஜ் ஆகலையா உங்களுக்கு?
இவன் 3 லிட்டர் பால் தான் வச்சிருக்கேன். நீ 1 லிட்டர் பால் வைப்ப.
மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடியேவா ஓன் பிஸ்னஸ் வச்சுருக்கீங்க?
அடுத்து எனக்கு 3 பேர் எனக்கு இந்த பால் வேணுங்கிறாங்க. எப்படி கொடுக்குறது நீ?
பெரிய ஆள் தான் அப்போ நீங்கள் போங்க.
மணி 1 என்னடா அவன் 3 லிட்டர் தான் வச்சிருக்கேன், அரை
பெரிய ஆள்னா நீங்கள் உண்மையாலே.
அவன்கிட்ட சொல்லு லட்சுமி, கரெக்டாக ஒரு பால் கொண்டு வந்தால் கொண்டு வா, இல்லைன்னா பாலே வேணான்ட்டு.
கிரேட் கிரேட் கிரேட்.
நேற்று எத்தனை மணிக்கு வந்தேன்?
புரியலைண்ணா, சாரி தங்கச்சிக்கு.
நீ வெள்ளிக்கிழமை அவன் தேவைக்கு எடுத்துருப்பேன்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
3,800 கொடுத்துருக்கான். நேற்று 4 அரை.
பிஸ்னஸ்லாம் எப்படி போகுது? நல்லா போகுதுல்ல?
அவன் சொல்லு, எனக்கு 3 லிட்டரே போதும், மீத பால் வேணாம். நீ கரெக்டாக ஒரு அளவில் கொண்டு வர மாட்டேன்.
சரிங்களாண்ணா.
3 லிட்டர் பாலே போதும்னு சொல்லி
கல்யாணம் ஆயிடுச்சு ஆச்சா?
எங்களை பால் இங்கேருந்தே வருது, வேணாம் எங்களுக்கு பால் இல்லைன்னா எங்களுக்கு இந்த பால் வேணாம்
அப்புறம் ஏண்ணா அப்புறம் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க?
அன்னைக்கு வெள்ளிக்கிழமை 2 லிட்டர் நான் ஊற்றிப்பேன், அன்னைக்கு ஊற்றிப்பேன்.
ஃபேமிலி தான் இருக்குல்ல.
அதெல்லாம் பால் கம்மியாக நான் தேவைக்கு போக தான் நான் அவன் சொல்லு லட்சுமி, என் பால் வேணாம்.
ஹாப்பியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. பிஸ்னஸ் நல்லா போகுதாண்ணா? சாப்பிட்டீங்களா? ஒருத்தராவது என்னை மதித்து பேசுகிறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஓகே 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 ஓகேண்ணா. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. எதை பற்றியுமே யோசிக்காதீங்க.
ஒரு சனமுறை 8 லிட்டர் கேன்
இருக்கிற ஒவ்வொரு நிமிஷத்தையும் ரசித்து சந்தோஷமாக நமக்கு பிடிச்சவங்களுக்காண்டி மட்டும் நம்ம மனசில் நினச்சி வாழணும்.
நீ கேளு, காலையில் 3 லிட்டர் ஊற்றுற சாயங்காலம் 8 லிட்டர் என்ன சாப்பிட போகிறாரு சொல்லு. அவரை சொல்லு, காலைல போய் என்ன சாப்பிட 3 லிட்டர் 2 லிட்டர் எத்தனை லிட்டர் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டேன்.
மற்ற வேறு யாரையுமே மைண்டில் எடுத்துக்காதீங்க. உங்களை குறை சொல்கிறவங்க, குத்தம் சொல்கிறவங்க.
நான் அவர் இஷ்டத்தில் பேசுகிற நீ
ஒய்னா ஒய் ஒய் நீ கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். ஐ மீன் என்னோடய வீடியோக்கு எல்லாத்துக்குமே
பேசிட்டு என்னன்னு இது பண்ண. அப்புறம் அவர் ஏமா என்கிட்ட சொல்ல மாட்டியாம்மா என்ன பேசுவார்.
எல்லாரையுமே எப்படி சொல்கிறதுன்னு தெரிலண்ணா. இதில் லேசி டு டைப் அப்படியா?
காலையில் அதை எப்படி காலையில் 3 லிட்டர் ஊற்றுவேன், ஆனால் சாயந்தரம் 8 லிட்டர் பால் கொடுப்பீங்க, அது எப்படி வரும்?
ஓகே ஓகே ஓகே, சரி ஓகேண்ணா. நீங்கள் இதில் கூட என்னோடய வீடியோ கீழே கூட கமெண்ட் பண்ணுங்கள். அதில் நான் இருக்கும்ல, நீங்கள் எப்போ வேணால் கமெண்ட் பண்ணிக்கலாம். அப்படி கூட கமெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னும் யாருமே வரலை, என் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே வரலை. ஓகே, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் இந்த லைவை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க.
2 ரூபா வாங்குறாரு.
இனி உங்களுக்கே தெரியும் எப்போது எப்படி வரும்னு தெரியாது. ஆனால் லைவ் வர வேண்டிய இடத்துல கரெக்டாக வந்துடுவேன். இன்றைக்கி ஒரு வேலை இருக்குது சொல்லியிருந்தேன்ல, அந்த வேலையை போய் நான் போய் முடிக்கணும். முடிச்சுட்டு வந்துடுறேன். பாப்பா தூங்கும்போதே கடை திறந்துட்டாங்களா என்னன்னு தெரில. மணி இப்போ தான் 10:30 ஆகுது. அதனால் போயிட்டு நான் வந்துடுறேன். ஓகேவா? இப்போ தான் பார்க்குறாங்க, ஆனால் யார் யார் வராங்கன்னு தெரியல.
மழை நேற்று மேலூர்லேருந்து வரும்போது தூறிட்டே இருந்துச்சு மழை. அப்புறம் போய் மழை வந்தது அந்த அம்சம்னு ஒரு கடையில் போய் உட்காந்தா 150 ரூபா செலவு. 150 ரூபா, 200 ரூவா. மழை வருதேன்னு மழைக்கு ஒதுங்கினோம். பார்த்தா வடை டீலாம் சூடாக இருக்கவும் 2-4 வடை டீ, அப்புறம் அவங்களுக்கு பசிக்குதுன்னு தோசை, அப்புறம் தம்பிக்கு பன்னு, அந்த மாதிரி 200 ரூவா வந்துருச்சு. அதுக்கு அந்த மழை வராமல் இருந்தால் எங்களுக்கு அந்த 200 ரூவா மிச்சமாயிருக்கும்.
என்ன
காசு எப்படி எப்படிலாம் கரையுதுன்னு பாருங்களேன்.
இவன் மேலே நம்ம சண்டை வருது. இவன் 3 ரூபா
காசு கையில் இருக்க மாதிரி இருக்கும், ஒரு நிமிஷத்தில் கரைஞ்சி போயிடும்.
ஒரு மாதம் நல்லா சரியா போச்சு. ஒரு மாதம் எல்லாம் ஜாலியாக இருக்கும்.
அப்படி தான் நேற்று போயிடுச்சு. சரி ஓகே, எல்லோரும் பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. லைவ் நான் வேணால் உங்களுக்கு அன்னை வேணால் மதியம் வேணால் கண்டிப்பாக நான் முடிஞ்சால் வரேன். ஓகேவா? பாய்.
நிப்பாட்டி போகணும்.
உருகாம தங்கம் உருகும்.